இடைக்காடார் சித்தருக்கு, போகர் சித்தருக்கு, பதஞ்சலி சித்தருக்கு, கோரக்கர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, திருமூலவர் சித்தருக்கு, சுந்தரானந்த சித்தருக்கு, மச்சமுனிக்கு, கமலமுனிக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சந்தன சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, பாம்பாட்டி சித்தருக்கு, கோரக்கர் சித்தருக்கு, போகர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, திருமூலவர் சித்தருக்கு, இடைக்காடார் சித்தருக்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, போகர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, திருமூலவர் சித்தருக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு கும்பத்தில் மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, இடைக்காடார் சித்தருக்கு, போகர் சித்தருக்கு, பதஞ்சலி சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, போகர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, இடைக்காடார் சித்தருக்கு, லாட சன்னியாசிக்கு, 18 சித்தர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, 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 சுந்தர மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, இடைக்காடார் சித்தருக்கு, போகர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, திருமூலவர் சித்தருக்கு, இடைக்காடா அரிசி இடைக்காடா சித்தருக்கு, அதான் இடைக்காடா சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, திருமூலவர் சித்தருக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, குதம்பை சித்தருக்கு, போகர் சித்தருக்கு, இடைக்காடா சித்தருக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, போகர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, திருமூலவர் சித்தருக்கு, சுந்தரானந்தருக்கு, மச்சமுனிக்கு, மச்சமுனிக்கு, கமலமுனிக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, ஆத்தூர் முனிக்கு, மதுரை முனிக்கு, அதாளத்து முனிக்கு, பாண்டி முனிக்கு, கோட்டை முனிக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சத்திரத்தை ஐயாவுக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு லாட சன்னியாசி லாட சன்னியாசி போகர் சித்தருக்கு குதம்பை சித்தருக்கு திருமூலவர் சித்தருக்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு எடுங்க. சுந்தர மகாலிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு லாட சன்னியாசிக்கு சன்னியாசிக்கு போகர் சித்தருக்கு கோரக்கர் சித்தருக்கு மச்சமுனிக்கு புலிப்பாணி சித்தருக்கு புண்ணாக்கு சித்தருக்கு குதம்பை சித்தருக்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு லாட சன்னியாசிக்கு லாட சன்னியாசிக்கு பாம்பாட்டி சித்தருக்கு பாம்பாட்டி சித்தருக்கு மதுரையார் சித்தருக்கு குதம்பை சித்தருக்கு குதம்பை சித்தருக்கு திரு மூலவருக்கு மூர்த்திகளுக்கு முதல் கடவுளுக்கு உண்டும் கணபதிக்கு உண்டும் கணபதிக்கு வள்ளி தெய்வானைக்கு முருகனுக்கு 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 திருச்செந்தூர் முருகனுக்கு பார்வதி பரமசிவனுக்கு சீரடி சாய்ராமுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு லாட சன்னியாசிக்கு லாட சன்னியாசிக்கு பாம்பாட்டி சித்தருக்கு கோரக்கர் சித்தருக்கு 18 சித்தர்களுக்கு 18 சித்தர்களுக்கு திரு மூலவருக்கு திருமூலவருக்கு திருமூலவருக்கு கடைசி அந்த பாடல். திருமூலவருக்கு மும்மூர்த்திகளுக்கு மும்மூர்த்திகளுக்கு முதல் கடவுளுக்கு முதல் கடவுளுக்கு குன்றும் கணபதிக்கு குன்றும் கணபதிக்கு வள்ளி தெய்வானைக்கு முருகனுக்கு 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 திருச்செந்தூர் முருகனுக்கு பார்வதி பரமசிவனுக்கு சீரடி சாய்ராமுக்கு லாட சன்னியாசிக்கு லாட சன்னியாசிக்கு ஐயாவுக்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு குதம்பை சித்தருக்கு குதம்பை சித்தருக்கு இடைக்காடார் சித்தருக்கு போகர் சித்தருக்கு போகர் சித்தருக்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு இடைக்காடார் சித்தருக்கு மாயாண்டி சித்தருக்கு சூட்டுக்கோள் சித்தருக்கு மகான் வள்ளலாருக்கு ஜெய் சாய் பாபாவுக்கு ஜெய் சாய் பாபாவுக்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு சதுரகிரி மகாலிங்கத்திற்கு லாட சன்னியாசிக்கு லாட சன்னியாசிக்கு லாட சன்னியாசிக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சத்தரத்து ஐயாவுக்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு சுந்தர மகாலிங்கத்திற்கு விபூதி எடுங்க.
சுந்தர மகாலிங்கத்திற்கு. சந்தன மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு.
கத்தரி தாங்கி அந்த ஓரமா இருக்குன்னு இருக்காங்க அந்த பூ ஓரம்.
சுந்தர மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. பாம்பாட்டி சித்தருக்கு. பாம்பாட்டி சித்தருக்கு. கோரக்கர் சித்தருக்கு. போகர் சித்தருக்கு. குதம்பை சித்தருக்கு. திருமூலவர் சித்தருக்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சந்தன மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. சத்தரத்து ஐயாவுக்கு. சத்தரத்து ஐயாவுக்கு. சத்தரத்து ஐயாவுக்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. சத்தரத்து ஐயாவுக்கு. 18 சித்தர்களுக்கு. 18 சித்தர்களுக்கு. 18 சித்தர்களுக்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சந்தன மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. இடைக்காடார் சித்தருக்கு. இடைக்காடார் சித்தருக்கு. 18 சித்தர்களுக்கு. 18 சித்தர்களுக்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சந்தன மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. சதுரகிரி மகாலிங்கத்திற்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. பாம்பாட்டி சித்தருக்கு. 18 சித்தர்களுக்கு. 18 சித்தர்களுக்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. சுந்தர மகாலிங்கத்திற்கு. தயிர் தயிர். சுந்தர மகாலிங்கத்திற்கு. சந்தன மகாலிங்கத்திற்கு. இடைக்காடார் சித்தருக்கு. சும்மா விடுங்க.
அரோகரா.
போகர் சித்தருக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சந்தன மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு. லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு. 18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சந்தன மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சதுரகிரி மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சதுரகிரி மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
அச்ச முனிக்கு.
அரோகரா.
கமல முனிக்கு.
அரோகரா.
அச்ச முனிக்கு.
அரோகரா.
கமல முனிக்கு.
அரோகரா.
சத்தரத்து ஐயாவுக்கு. சத்தரத்து ஐயாவுக்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சந்தன மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சதுரகிரி மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு. 18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
18 சித்தர்களுக்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சுந்தர மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சந்தன மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
சதுரகிரி மகாலிங்கத்திற்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
லாட சன்னியாசிக்கு.
அரோகரா.
பாம்பாட்டி சித்தருக்கு.
அரோகரா.
கோரக்கர் சித்தருக்கு. போகர் சித்தருக்கு.
அரோகரா.
குதம்பை சித்தருக்கு.
அரோகரா.
திரு மூலவருக்கு.
அரோகரா.
திரு மூலவருக்கு, மும்மூர்த்திகளுக்கு, மும்மூர்த்திகளுக்கு, முதல் கடவுளுக்கு, முதல் கடவுளுக்கு, துண்டும் கணபதிக்கு, துண்டும் கணபதிக்கு, வள்ளி தெய்வானைக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பார்வதி பரமசிவனுக்கு, பார்வதி பரமசிவனுக்கு, சீரடி சாய்ராமுக்கு, சத்திரத்து ஐயாவுக்கு, சத்திரத்து ஐயாவுக்கு, 18 சித்தர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, திருமூலவருக்கு, திருமூலவருக்கு, மும்மூர்த்திகளுக்கு, மும்மூர்த்திகளுக்கு, முதல் கடவுளுக்கு, முதல் கடவுளுக்கு, துண்டும் கணபதிக்கு, துண்டும் கணபதிக்கு, வள்ளி தெய்வானைக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பார்வதி பரமசிவனுக்கு, பார்வதி பரமசிவனுக்கு, சீரடி சாய்ராமுக்கு, சீரடி சாய்ராமுக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, லாட சன்னியாசிக்கு, லாட சன்னியாசிக்கு, 18 சித்தர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சுந்தர மகாலிங்கத்திற்கு, சந்தன மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, சதுரகிரி மகாலிங்கத்திற்கு, இடைக்காடார் சித்தருக்கு, பூகர் சித்தருக்கு, குதம்பை சித்தருக்கு, மும்மூர்த்தி.